வணக்கம். Saravanan real estate, Saravanan பேசுகிறேனுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா 400 அடி தார் ரோடு பேஸில் 1 ஏக்கர் 64 சென்ட் உள்ள தோப்பு ஒன்று விற்பனைக்கு தனி கிணறு சர்வீஸோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃபுல்லாக ரோடு ஃபேஸிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது பாருங்கள். இந்த இதுதான் வீடு. வீடு ஒரு போர்வெல்லுங்க. ஜலமூலையில் வாஸ்துப்படி தொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. சுற்றி வரம் பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. சுற்றி வரம் பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், இதுதான் செக் டேமுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க இந்த ஏரியா. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. இதுதான் தொட்டிங்க. நல்ல வாஸ்துப்படி ஜலமூலையில் தொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. போர்வெல்லும் ஜலமூலையில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 5 கிலோமீட்ரு கட் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாவில் வந்து இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 64 சென்ட்டு சேர்த்து 90 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.